வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ திருமலவாசல் கடலுக்கு வந்திருக்கிறோம். வங்க கடலை பாருங்க, பின்னாடி எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இங்கே தான் நம்ம வந்து மட்டி பொறுக்க போகிறோம். மட்டி பொறுக்கிட்டு போயிட்டு கடலில் மட்டி பொறுக்கிட்டு போயிட்டு அதை நம்ம வந்து 65 செஞ்சு சாப்பிட போகிறோம். மட்டி 65. வாங்க கடலுக்கு போவோம். நண்பர்களே, நம்ம வந்து சவுக்க மரம் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி குச்சா நீட் நீட்டாக தான் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பெரிய மரமாக இருக்கு பாருங்க. கிளெல்லாம் வந்து அவ்வளோ அடர்த்தியாக இருக்கு பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வெறும் சவுக்க மரம் தான் சைடில் ஃபுல்லும். அங்கே அப்படியே மணல் அப்படியே திட்டு திட்டா மேலே மேலே போயிட்டே இருக்கு பாருங்க, அப்படியே ஹைட்டாக.
இல்லை, சுனாமி அடிபட்ட இடம்.
சுனாமி அடிபட்ட இடம் 2003லேயே 2004ல்.
2004ல்.
நண்பர்களே, இதான் நம்ம சொன்ன மட்டி பாருங்க. கடல்ல இருக்கிற மட்டி. இதை எடுத்துட்டு வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சுப்போம். நிறைய சேர்த்து அப்புறம் மட்டும் சாக்குல போட்டுக்கலாம். நண்பர்களே, இந்த கடல் ஓரத்துல பாத்தீங்கன்னா இந்த அலை வரும்போது அந்த மட்டியெல்லாம் வெளில தள்ளும். திரும்ப அந்த மட்டி அலை உள்ள போகும்போது மட்டியெல்லாம் உள்ள போகும்போது சின்ன சின்னதாக முட்டை முட்டா தெரியும். அதை தான் நம்ம வந்து எடுக்க போறோம். முட்டை முட்டா தெரியும் போது அங்க பாருங்க பசங்க, எங்க ஒரு அண்ணன் நோண்டுறாங்க, அப்புறம் ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கிறான். ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நானும் போயிட்டு அங்க எடுக்க போறேன்.
எவ்வளோ எடுத்துருக்கா?
எங்க அத்தை வீட்டுலயே நிறைய கிடைக்குது. இப்ப தண்ணியில இழுத்துட்டு போகுது அது மட்டும். ஐயோ, தள்ளுது மாமா, அது மட்டுக்கும். வா வா, சீக்கிரமா அதை எடுத்துட்டு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
இதோ பாருங்க, இதோ பாருங்க நண்பர்களே, இதான் மட்டி முள்ள நோண்டி எடுத்து.
சீக்கிரம்டா, அளவு இருக்குடா.
பைப்பு மாரி ஒண்ணு இருக்கு பாருங்க. பைப்பு தான் இது. இந்த பைப்பு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இறால் பண்ணையில உள்ள கழிவுகள்லாம் இது வழியால வெளில தள்ளுவாங்க கடல் உள்ள. அதுக்காக தான் இந்த டியூப் போய் போட்டிருக்காங்க. இந்த இடத்த தான் நம்ம தோண்டிட்டு இருக்கிறோம். இப்ப
கட்டுறா கட்டுறா. பாத்துறாய்.
இந்த பக்கம் கழிக்க தானே நோண்டு. நாங்கள் வட்டி சாதத்தை பார்த்தியா?
உதவி வெளில நாக்கு வந்துட்டு போமா.
வண்டி வர வரதான் கஷ்டம். கஷ்டம் வர வரதான்.
ஐயோ, எங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க?
உள்ள போங்க, இது மட்டும் ஒன்றா போடு சரியா? அதில் ஒன்று ரெண்டு உள்ள போவோம். உள்ள போனீங்கன்னா சத்தத்தில் உள்ள போகாதுடா.
இப்போ நாங்கள் வந்து மட்டி பொறுக்கிட்டு இருந்தோம். பின்னாடி ஒரு அண்ணன் நிற்கிறாங்க, மூஞ்ச காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க தான் இந்த நண்டை வந்து கையாலேயே தோண்டி பிடிச்சாங்க. சின்ன சின்ன நண்டு தான். இப்போ கீழே போடுறேன், என்ன வேகத்துக்கு ஓடுதுன்னு பாருங்க. இதோ இருக்கு பாருங்க, என்ன மட்டும் ஒரு அங்கே ஒரு பையன் நான் ஒரு நண்டை பிடிச்சிட்டு அதுக்குள்ள ஓடுன நண்டா. நண்பர்களே, மட்டி நாங்கள் வந்து நிறையா பொறுக்கி வச்சிருக்கிறோம். இதான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் நாங்கள் பொறுக்கி வச்சிருக்கிறோம் பாருங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் போயிட்டு சமைக்கணும். அதனால ரொம்ப லேட் ஆனதுனால நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம் இருக்கிற அளவுக்கு.
கட்சிக்கு நண்டு விட்டு போயிட்டு கேனை எடுத்து வரணுமா? இதா?
நண்பர்களே பாருங்க, இவ்வளோ காலம் நம்ம மட்டி பொறுக்கியிருக்கோம். இந்த அளவு போதும் நமக்கு. இதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, பொறுக்கலாம் இன்னும் இருந்தா. தூது அனுப்புகிற பாட்டில். நண்பர்களே, இந்த மட்டியில பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்ம நிறையா மட்டி பொறுக்கியிருக்கோம். இன்னைக்கு போயிட்டு நம்ம இதை சுத்தமாக அலசிட்டு நல்லா அதை அடுப்பில் போட்டு வெந்நீரில் வேக வச்சு உரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து மட்டி 65 செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஒன்று கரை ஒதுங்குனுச்சு. இதேமாரி கடல்லலாம் குடிச்சிட்டு போட வேணாம், அதனால நம்ம ஓரத்தில் எடுத்து போட்டுருவோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. கடல் ரொம்ப ஆபத்து, தனியாக போயிட்டு குளிக்கிற அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. எங்கள் ஊர்லேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அது ஊர் பேர் என்னது, பூம்புகாரில் பார்த்தீங்கன்னா 4 பேர் பரீட்சை முடிச்சுட்டு போய் குளிக்கிறேன்னு சொல்லி கடல் உள்ள போயிட்டான் 3 பேர். ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கும். நானே கடல் ஓரத்தில் தான் போனேன், நடுவுலலாம் போகல. பார்த்து தான் நம்ம வரணும் கடல்லலாம். இந்த அங்கேருந்து கடலில் குளிச்சுட்டு இந்த மண்ணில் நடக்கிறதுக்கு உயிர் போகுது, நாக்கு தள்ளுது, அவ்வளோ இதாக இருக்குது, பின்னாடி பின்னாடி இழுக்குது.
நண்பர்களே, நம்ம வந்து கடல்லேருந்து சிப்பி நம்ம பொறிட்டு வந்திருந்தோம். அதை அலசி நான் சுத்தமாக அதில் மாரி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பாத்திரத்தில் போட்டு ஹீட் பண்ணால் அதில் உள்ள அந்த இதெல்லாம் அப்படியே இந்த மூடி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஓப்பன் ஆகிட்டு அதில் உள்ளே இருக்கிற தண்ணி வெளில வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கறியை நம்ம எடுத்து அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம 65 செய்ய போகிறோம்.
போதும், உடையுது.
தண்ணிலாம் ஊற்றல. அப்படி நண்பர்களே, சூடாக ஆக எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்க. எப்படி இறுக்கமாக மூடிட்டு இருந்தது எப்படி திறக்குது பாருங்க. அதில் உள்ள பாருங்க நண்பர்களே, எப்படி அது வந்து திறந்துக்குச்சு பாருங்க. ஹீட் ஆக ஆக அது அப்படியே வந்து ஓப்பன் ஆகிட்டே வரும். நம்ம அது மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல்லும் ஓப்பன் ஆனதுக்கு இதுதான் கறி. இது இருக்கு பாருங்க, சைடில் இருக்கு பாருங்க, இது மட்டும் தான் கறி. பாக்கியெல்லாம் அதோட கழிவுகள், அதை நம்ம எடுக்கக்கூடாது. இது கருப்பாக இருக்கு பாருங்க, அதை வெளில எடுத்துடணும் நம்ம. இது பாக்கி இருக்கிறது தான் கறி. நண்பர்களே பாருங்க எப்படி வந்து திறந்துருக்கு பாருங்க. அந்த சிப்பி பார்த்தாலே தெரியும், நம்ம எதுவுமே செய்யல, போட்டு அவிச்சு மட்டும்தான் எடுத்தோம். அது அந்த வெள்ளையா இருக்கு பாருங்க, அதுதான் கறி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பச்சையா இருக்கும், அது வந்து கறி கிடையாது, அதில் உள்ள குடல் அதெல்லாம் நம்ம எடுத்து சுத்தம் பண்ணிடணும். இதை லைட்டாக நம்ம வந்து வச்சு அழுத்துனா அது வந்து பிதுங்கிட்டு வெளில வந்துடும். எடுத்தாச்சு பாருங்க. எடுத்த உடனே அதை லைட்டாக நம்ம தண்ணியில் அலசிடணும். இதை நண்பர்களே, இது உள்ள எந்த வித அழுக்குமே இல்லை பாருங்க. அந்த மஞ்சள் பச்சை கலரில் ஒரு குடல் இருந்து அது எல்லாத்தையும் நம்ம எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. எடுத்து இதில் போட்டுக்கிறேன் நான். எல்லாமே அது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து சிப்பியை எடுத்து வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா அலசிட்டு அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நான் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டேன். வேற அசதியாக இருக்குது, ஏந்திரிச்சு இப்போ தான் வரேன் நானும் எங்கள் மாமாவும். இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ 65 செய்யறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு, அதாவது இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சிருக்கிறேன். மிளகா பொடி வச்சிருக்கிறேன் காரத்துக்காக. அப்புறம் மஞ்சத்தூள் வச்சிருக்கிறேன் கொஞ்சம் கவுச்சி வாடகைக்காக மஞ்சத்தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையானாலும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு எல்லா இதுலையும் சேர்த்துக்கிறதா. அப்புறம் வந்து கரம் மசாலா வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ நல்லா போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்புறமேட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா கம கமன்னு நல்லா ரெடி ஆகிடும். அதுக்கு முன்னாடி வாங்க எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல நான் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிறேன் நான்.
காரத்துக்கு கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கிறேன், கரம் மசாலா, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வங்கக்கடல்லேருந்து வாரி எடுத்த சுத்தமான உப்பு, அதை நான் நசுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ நான் போட்டுக்கிறேன் கொஞ்சம். நம்ம வந்து தண்ணி சேர்க்க தேவையில்ல, இதுலேயே அந்த தண்ணி ஊறி ஊறி இருக்கும். நம்ம அதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நண்பர்களே, சுத்தமான சோள மாவு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். நாங்கள் அரைக்கல, இன்னொருத்தன் வீட்டு வாயிலேருந்து பறித்து இன்னொருத்தன் அரைச்சி அங்கேருந்து எடுத்து வந்த சோள மாவு ஏன் எடுத்து போட்டுக்கிறேன் நான் இப்போ. அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்தால் தான் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கொரோனாவையும் சூரிய கிரகணத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. கொரோனாங்கிறது வேற, சூரிய கிரகணங்கிறது வேறு கூட இங்கே தெரியல இன்னும். காலையிலே ஒரு பாட்டி வந்து 10 மணிக்குள்ளே சாப்பிட்ருணுமாமா, கொரோனா வந்துருச்சான், கொரோனா அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்குதான், சீக்கிரமாக 10 மணிக்குள்ளே சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே போங்கன்றாங்க. சூரிய கிரகணத்துக்கு என்ன பண்ணுறது நண்பர்களே? நான் இப்போ செய்கிற இந்த சிப்பி 65ல பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கம்மியாகவே நம்ம போட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து உப்பு தண்ணிலேருந்து எடுத்து வந்தது, அதாவது கடல்லேருந்து நம்ம எடுத்து வந்தது இந்த சிப்பி. அதனால் உப்பு அதில் ஊறி ஊறி இருக்கிறனால உப்பு தன்மை கொஞ்சம் அதிக உப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் நம்ம வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு நம்ம சமைச்சிக்கலாம் அதில். நண்பர்களே, நல்லா நம்ம வந்து பிசைஞ்சாச்சு. இன்னொரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இந்த அரை மணி நேரம் கழித்து அப்படி எடுத்து பொரிச்சிங்கன்னு வச்சுக்கலாம். அந்த சிப்பி 65 நல்லா அந்த ஊற வச்சு அப்புறமேட்டு பொரிச்சு எடுத்த உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த உலகத்திலே இல்லாத அளவுக்கு இந்த டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அடுப்பில் வந்து சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை ஊற்றி ஹீட் ஆக்கிட்டு இருக்கேன். அதாவது சட்டியில் ஊற்றி சூடு பண்ணுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிப்பியை எடுத்து போடுறோம், பொரிக்கிறோம், போட்டு தாக்குறோம்.
செக்கில் ஆட்டினது என்னையா?
ஆமாம் ஆமாம், சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். நம்ம வந்து பாம்பு ஏற்கனவே நம்ம வந்து நல்லா போட்டு இந்த சிப்பியை நல்லா மசாலாலாம் போட்டு ஊற வச்சிருக்கிறோம். அதை நான் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். நண்பர்களே, சிப்பி 65 எப்படி நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. அந்த எண்ணெயில் போட்டோன்னா பட பட படப்படன்னு தெரிக்குது பாருங்க. அப்படியே அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது.
கட்டி கொடுத்துட்டு போகிறேன்.
நீங்களே பாருங்க எப்படி எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நண்பர்களே பாருங்க, நம்ம சிப்பி 65 எப்படி வந்திருக்கு பாருங்க. நல்லா பார்த்தாலே தெரியும். நம்ம போடும்போது நல்லா பெருசு பெருசா இருந்திருக்கும். ஆனால் போட்ட உடனே பாருங்க, நல்லா அப்படியே நல்லா அதில் வெந்து அப்படியே சுருங்கிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு இது இதாக இருக்கு, நல்லா ஹீட் ஆகிருக்கு. நல்லா தெரியும். பார்க்கும்போது நாக்கில் அப்படியே எச்சி ஊறும் அதை பார்க்கறது. நண்பர்களே, சிப்பி 65 செம்மையா பொரிஞ்சிருச்சு. பார்க்கும்போதே தெரியும் எல்லாருக்குமே. பாருங்க எப்படி இதாக இருக்குன்னு, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கு.
என்ன நல்லா பருவிட்டு போ.
எண்ணெய் நல்லா முருவி இருக்கு, வருவி இருக்குல்ல.
செம்ம ஹீட்டாக இருக்கு. என்ன இது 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 அது வெளில அனல் வருது. நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் வந்து கடல் மட்டி கிடைச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து கால்சியமும் புரோட்டீன்லாம் அதிகமாக இருக்குது. முள்ளு இருக்கும். நண்பர்களே பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. அப்படியே உடச்சா அப்படியே நொறுங்குற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா போட்டு பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அது வந்து சுவைக்க போகிறோம். நான் இப்போ இதை எப்படி ஆரம்பிக்கிறதான்னு தெரியல. இது யாரும் எடுத்துருக்கிறேனே. சிப்பி 65. நண்பர்களே, சிப்பி 65 நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதில் உள்ள மசாலா, அப்புறம் நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வாசனை எல்லாம் செம்மையாக இருக்குது. இதோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள். அந்த மட்டனை எடுத்து இதேமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதேமாரி டேஸ்ட் தான் இதுவும் இருக்குது. மட்டன் 65 மாரி இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் யார்ட்டாச்சும் கொடுத்தீங்கன்னா மட்டன் கறி அதாவது ஆட்டுக்கறியில் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. மொறு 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 மொறுன்னு இருக்குது. நண்பர்களே, இந்த மட்டி இருக்கு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட் செம்மையாக இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடல்லேருந்து எடுத்த உசுரோட நம்ம கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே செஞ்ச மட்டி இது, உசுரோட இதுன்னு. அதனால தான் இன்னும் அருமையாக இருக்குது இந்த மட்டி 65. எது எது கிடைச்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா அது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா எல்லாமே. நண்பர்களே, இதேமாரி நீங்களும் கடல்லேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த சிப்பி எடுத்துகிட்டு வந்து 65 செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்தா இல்லையான்னு. அது மட்டும் இல்லை, எங்கள் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.